அடிக்க அடிக்க கமெண்ட் கேட்டோம். நன்றிம்மா காவியா, நன்றிடா தங்கம். பாய் பாய். ம். ஓ, கல்கி. கல்கினா புது படமா பழைய படமாப்பா? இர்ஃபான்.
பழைய படம்லாம் இல்லை.
கல்கி, ஓ அந்த கல்கியாடா, பிரபாசுதா?
நல்லா இருக்காமா?
படம் நல்லா இருக்குங்களா? பாய்மா காவியா, டேக் கேரா, டாட்டா, பார்க்கலாம் மீண்டும். டாட்டா. ஹாய் தேவா. சிக்கன் பிரியாணி மாம்சுக்கு செய்யலாமான்னு யோசிச்சேன். மாம்சு வந்து மட்டன் பிரியாணி கேட்குது, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
வேண்டாம்.
அப்படி போட சந்தோஷ், அருமை பதில்.
என்னவா?
ம்.
சந்தோஷ் என்ன பதில்?
என்ன என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாக பேசினா பேசுவேன். அது பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவேன். குட், நல்லதுப்பா. இந்த ஃபேக் ஐடி கஸ்மாலத்துங்களுக்கு என்ன சொன்னாலும் அதுங்க கட்டையில் உரைக்க மாட்டேங்குது. என்னதான் என்டர்டைன்மெண்ட்டோ இந்த மாதிரி கண்ட கமாண்டா போகிறதுல எனக்கு ஒன்றும் புரியலை. மா பேசாமல் மாம்ஸ் பிரியாணி பண்ணுங்கவா? மாம்சே பிரியாணி பண்ண சொல்லவா? என் மாமா பிரியாணி பண்ணுறியாடா நாளைக்கு?
யார் சொல்றது?
ம்.
யார் சொன்னா?
விக்னேஷ் மூர்த்தின்னு ஒருத்தர் சொல்கிறாரு.
நான் பிரியாணி பண்ணா யாரும் சாப்பிட மாட்டீங்க.
கேக்குதா? மாமா பிரியாணி பண்ணால் யாரும் சாப்பிட மாட்டோமா? அதே தான் பவன், எங்கே இருந்தால் வரானுன்னு தெரியாது. வியூஸ் என்னமோ பத்துக்குள்ளே தான் இருக்கும், இருபதுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் கமெண்ட் போட மட்டும் பத்து பேர் வருவானுங்க. எங்கேருந்தான் வருவானுங்களோ? நம்மக்கிட்ட சரசம் பண்ணோம், அவங்க ஆப்பா அத்தா பெத்து நம்மக்கிட்ட அனுப்பியிருக்காங்க. ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்காருப்பா அஜ்மல். மாமா சாப்பிடுவார். சந்தோஷ் போட்டிருக்காரு டாடி. சீட்டு குலுக்கி போடுங்கக்கா, எது செய்யலான்ட்டு யார் செய்யலான்ட்டு.
சீட்டே வேணாம். மாமாவே எடுத்துட்டு வர சொல்லிடுவார். உனக்கு எது சாப்பிட்றியோ அதையே நீ செய்யுமா, நீ எது சாப்பிடலையோ அது வேண்டாமா அப்படி சொல்லிடுவார். மாமாவுக்கு பிடிச்சிருந்தா கூட ராம் அ சந்தோஷ், அ எனக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல வேண்டாம், உனக்கு என்ன பிடிக்குமோ நம்ம அதையே சாப்பிட்டுக்கலாம் சொல்லிடுறாங்க. சொல்லுங்க விக்னேஷ் மூர்த்தி. ஓ, எந்த ஊர் கேட்டீங்களா? நாங்க துபாய்ன்னு சொன்னோமே. ம். ஆமா. அப்படிங்களா சதீஷ்? ம மகிழ்ச்சி. ஐடி பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் வேணுமா? நோட் பண்ணுங்க சொல்கிறேன். நோட் பண்ணிக்கிறீங்களாப்பா? யாருக்கெல்லாம் ஃபோன் நம்பர் வேணுமோ சொல்கிறேன், நோட் பண்ணுங்க. ஹாய் கோபால்.